பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024 என்ற நிகழ்வை இந்து சமய அறநிலையத்துறை இந்த ஆண்டு நடத்தி இருக்கிறது. இதற்கான அறிவிப்பு வந்தபோதே சில முனகல்கள்லாம் வந்தது. மாநாடு நடந்து கொண்டிருந்த நாட்களிலும் பல்வேறு விமர்சனங்கள் வந்தன. மாநாட்டு தீர்மானங்கள் இன்று 21 தீர்மானங்கள் அங்கு வைக்கப்பட்டதிலிருந்து அதில் 3 முக்கியமான தீர்மானங்களை வைத்து கடும் எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் கொடுத்திருக்கிறது. ஆசிரியர் தீக்க தலைவர் வீரமணி அவர்கள் முதல் பக்கத்திலேயே ஒரு பெரிய கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். இதற்கெல்லாம் போவதற்கு முன்பு 1999 இளைஞரணி அமைப்பாளர்கள் கூட்டம் நினைக்கிறேன், கலைஞருடைய பேச்சு ஒன்று. இந்த ஆட்சி பொறுப்பு மாத்திரம் நம்முடைய லட்சியம் அல்ல, பதவி பொறுப்புக்கு வர வேண்டும் என்பது மாத்திரம் நமது லட்சியம் அல்ல. அது மாத்திரம் லட்சியம் இல்லை என்று நான் கூறினேன். அது லட்சியம் இல்லை என்று சொல்லவில்லை, அதுவும் லட்சியம். இந்த பொறுப்புக்கு வந்தால்தான் நம்முடைய அண்ணனின் கொள்கைகளை, பெரியாரின் லட்சியங்களை சட்டமாக ஆக்கக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைத்து அவைகளை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய அடிப்படையையும் மறந்துவிடக்கூடாது. தன்மான இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளை மறந்துவிடக்கூடாது. பொதுவாக இளைஞர்கள் எல்லாம் பகுத்தறிவாளர்களாக திகழ வேண்டும். இன்றைக்கு நாம் தேர்தலில் நிற்கின்ற கட்சியாக ஆகிவிட்டபடியால் எல்லோரிடமும் போய் நீங்கள் பகுத்தறிவாளராக இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி சொல்ல முடியாது. ஆனால் நம்மால் முடிந்தது நாம் பகுத்தறிவாளர்களாக இருப்பதுதான்.
நம்மளவில்
அதையாவது செய்ய வேண்டும். இங்கே கூட சில இளைஞர்கள் மேடைக்கு வந்து பேசிய போது என்னை பார்த்து தலைவா என்று அழைத்த போது அவர்கள் கைகளிலே மின்னிக் கொண்டிருந்த கருப்பு கயிற்றை நான் பார்த்தேன். தம் அளவிலாவது பகுத்தறிவாளர்களாக திகழ வேண்டும். பெரிய பகுத்தறிவாளர்களாலே கூட அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை திருத்த முடிவதில்லை. அது அவர்களுடைய உரிமை என்று விட்டுவிடலாம். ஆனால் நாமாவது பகுத்தறிவாளர்களாக இருக்க வேண்டும். 23/6/99 கலைஞர் பேசுகிறார். 1969 ஒரு கவிதை ஒன்று அண்ணா எழுதியிருக்கிறார். தம்பி நீ கேள் அப்படிங்கிறதான் அதனுடைய தலைப்பே. காது கொடுத்து கேள் தம்பி என்றன் கருணாநிதி எனும் அரிய கழகக் கம்பி, ஏதுமறியா தமிழர் தூய வாழ்வை எனக்கு பின் சீர்படுத்தும் மறவன் நீதான், தோதான நம்முயர்வு கொள்கை பற்றி துறைதோறும் புகுத்துவதே உன்றன் வேலை, மாதுக்கம் சூழ்ந்திருக்கும் இனிய நாட்டில் மறுமலர்ச்சி பூக்கச் செய்வாய் நீ, கண்ணீரில் வளர்ந்தவர் நாம், அந்த கண்ணீரில் மிதப்போரின் துயரை தீக்க எண்ணி எண்ணி செயலாற்றி புகழை தேக்கு அப்படின்னு இன்னொரு இதே மாதிரி இன்னொரு பகுதி வரும். 69லேயே இவங்கெல்லாம் கேட்குறாங்கல்ல, எப்படி நேரடியாக அண்ணாவுக்கு பின் கலைஞர் வந்து விட்டார். எல்லாம் எடுத்து 1950லிருந்து 69 வரைக்குமான பத்திரிகைகளை படித்தால், அண்ணாவின் தலையங்கங்களை படித்தால் அண்ணாவுடைய எழுத்தும் பேச்சும் எல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதில் கலைஞருக்கு எந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா தெரியும். அதுதான் 99 வரைக்கும் கூட அவர் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி வந்திருக்கிறார். முத்தமிழ் முருகன் மாநாட்டுடைய தீர்மானங்களில் மாணவ மாணவியர் கொன்று கந்தசஷ்டி பாராயணம் செய்விக்க வேண்டும், முருகபக்தி இலக்கிய சம்பந்தமாக போட்டிகள் நடத்தி பரிசளிக்க வேண்டும், மிக முக்கியமானது ஆன்மீக பாடப்பிரிவு முருகபக்தி பற்றிய ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும், இது போன்ற தீர்மானங்கள் இருக்கின்றன.
தீர்மானங்கள்,
இதை வைத்துத்தான் அறநிலையத்துறையின் வேலை சமயம் பரப்புவதா அல்லது கோவில்களை ஆல்ரெடி நிறுவனமயமாக்கப்பட்ட இந்த கோவில்களை நிர்வாகம் செய்வதா, தடுப்பதா?
சிலைகளை பாதுகாத்து ஆட்டையை போடாமல் தடுப்பதா?
ஏனென்றால் இந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு பிறகு திமுக வந்த பிறகு குடமுழுக்குகளாகட்டும் அது ஒரு மிகப்பெரிய சாதனையாகவே அறநிலையத்துறை பட்டியலிடுகிறது. அதை தொடர்ந்து தான் இந்த மாநாடு, இந்த வெற்றியெல்லாம் செய்துவிட்டோம் என்பதற்காகத்தான் அந்த மாநாடு.
அதான் 5500 கோடி ரூபா சொத்துக்களை மீட்டிருக்காங்க. 1873 குடமுழுக்குகளை செஞ்சுருக்காங்க. அடுத்த மாதத்தோட சேர்த்து 2000 குடமுழுக்குகள் நிறைவடைய போகின்றன. அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அடிப்படையில் சமயம் பரப்புவது என்பது நம் நாட்டில் சூழலில் வாய்ப்புண்டா?
ம்.
இந்திய சமூகத்தில் வந்து பேசத் தொடங்கும் பிள்ளை தவிர அத்தனை பேரும் சமயத்துக்குள்ள வந்து தான் வளர்க்குறாங்க. பிறக்கக்கூடிய குழந்தை மட்டும்தான் பகுத்தறிவாளராக இருக்கா?
ஆமாம்.
எல்லாரும் பேச தொடங்கிட்டாலே எல்லாருக்கும் சமயம் வந்து சேர்ந்து விடுகிறது. சமயம்தான் இங்கே மெயின் ஸ்ட்ரீம். பகுத்தறிவாளர்கள், அதிலும் சனாதனத்தை ஒழிப்பை வந்து தலைக்கு மேல் தூக்கி போட்டு வேலை செய்பவர்கள்லாம் நம்மெல்லாம் ஃப்ரிஞ்சு, மிகச்சிறிய விழுக்காட்டினர்.
குறுங்குழு குறுங்குழு.
ஆகவே சமய நிறுவனத்தை ஆட்சி அதிகாரத்துடைய ஒரு பகுதியாக நிர்வகிக்க வேண்டிய சூழல் திமுக அரசுக்கு இன்றைக்கு வருகிறது. கடந்த காலங்களிலும் வந்திருக்கிறது. அது வரும்போது அதை திறம்பட செய்கிறோம். இதில் மற்றவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் செய்வதற்கும் நாம் அதை எப்படி நிர்வகிக்கிறோம் என்பதற்கும் வேறுபாடு அவசியம் தேவை. மற்றதிலெல்லாம் இருக்கிறதா என்பதை விட திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான ஒரு கட்சி ஒரு இந்து சமய அறநிலையத்துறை போன்ற ஒரு துறையை நிர்வகிப்பதில் மற்றாருக்கும் தனக்குமான வேறுபாட்டை அறுதியிட்டு காட்ட வேண்டிய தேவை இன்னும் அதிகமாக இருக்கிறது.
ம்.
எனவேதான் இந்த துறைக்கு கடவுள் நம்பிக்கையாளரை போடுவது என்பதை விட திராவிடமும் புரிந்தவரை அதிகமாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டாகிறது. யார் வேணாலும் பண்ணிடலாம், சாமி கும்பிடக்கூடியவர் எல்லாரும் அந்த சிறப்பாக பண்ணிடுவாங்க. ஆனால் திமுக அந்த பொறுப்பிலிருந்து செய்யும் போது அதை எப்படி செய்கிறது? குறிப்பாக இந்த பழனியவே எடுத்துட்டா, இந்த பழனி கோவில் யாருடையது? 1600 வரைக்கும் இந்த கோவிலில் யார் கட்டுப்பாட்டில் இருந்தது? சித்தர்கள் போகர் தொடங்கி புலிப்பாணி சித்தர் வரை அவர்கள் கையில் எப்படி இருந்தது? திருமலை நாயக்கன் காலத்தில் ராமப்பையர் என்கிற அந்த நாயக்க மன்னர்களுடைய அமைச்சரா தளவாயா ஒரு ஐயர் வந்து இவன் சூத்திரங்கையில பண்டாரங்கையில நான் விபூதி வாங்குறதா அப்படின்னு சொல்லி கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொடுமுடியை சேர்ந்த ஐயர் பாப்பானுங்களை
இல்லை, நான் கொடுமுடி கொடுமுடி சரஸ்வதி ஐயன், கொடுமுடி சரஸ்வதி ஐயரை இந்த ஆள் வந்து மதுரையிலேருந்து வராரு. வந்து கேட்கும்போது யாருக்கு கோயில் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா பண்டாரங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. போகர் வழி வந்தவர்கள் அவங்க, போகர் வழியில் வந்து புலிப்பாணி சித்தருடைய அடுத்து இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நிர்வகிச்சுட்டு வராரு. அவங்க தான் வந்து பூஜை பண்ணிக்கிறாங்க. இப்போ இவங்க கையில் நான் துண்ணூறு வாங்குறதா, ஒரு சூத்திரன் கையில் நான் துண்ணூறு வாங்குறதா, இப்படியே சொல்லியிருக்காரு. அந்த ஆள் படிக்கட்டில் நின்று ஒரு சூத்திரன் கையால் நான் துண்ணூறு வாங்குவதா அப்படின்னு சொல்லி உடனடியாக அங்கிருந்த பாளையக்காரருக்கு உத்தரவு போட்டு, நீ என்ன பண்ணுவே தெரியாது, இந்த உரிமை, இந்த பூஜை பண்ணக்கூடிய உரிமை உடனடியாக மாற்றி வாங்குறேன்னு சொல்லி வாங்கினதாகவும், அதற்கு பிறகு நேரடியாக கொடுமுடியிலேருந்து 5 பார்ப்பனர்களை வரவழைத்து அந்த கொடுமுடி சரஸ்வதி ஐயர் தலைமையில் வந்து அவர்களை நியமித்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும், அந்த மேலே இருக்கக்கூடிய பழனிக்கு மட்டும் இல்லை, கீழே கீழே இருக்கக்கூடிய அந்த இன்னொரு முருகன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த முருகன் கோயிலுக்கும் சேர்த்து அவர்கள் எல்லோரையும் நியமித்து விட்டு போகிறார்.
சுற்றி அந்த
அதற்கு அன்றிலிருந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அங்கு இருந்த பண்டாரங்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் அங்கே வந்து பண்டாரங்கள் உள்ள நுழையிறதுக்கான அனுமதிகள் கிடைக்கல. போலீஸ் வந்து இந்த வரக்கூடிய பக்தர்களை தரிசனம் காட்டுறேன்னு கூட்டி போகிறாங்க பார்த்தீங்களா, அப்படி கூட்டிகிட்டு போய் உள்ளே போகிறத வந்து ஒரு ஸ்டேஷனில், பழனி டவுன் ஸ்டேஷனில் வந்து கேஸ் போடணும். ஒரு மாதத்துக்கு 50 கேஸ் 100 கேஸ் போடணும்னா அந்த கேஸு பேர் இன்றைக்கும் பண்டார கேஸு. அதாவது பண்டாரங்களை குற்றவாளிகளாக மாற்றி ஒரு ஒரு சமூக ஒரு வழக்கு சொல்லாகவே மாறிடுச்சு 500 வருஷத்தில். இந்த மாதம் பண்டார கேஸ் பிடிச்சியா இல்லையாங்கிறதா இன்ஸ்பெக்டர் கேள்வியாக இருக்கும் எஸ்ஐட்ட. சும்மா சுற்றிட்டு இருக்க ஆட்களை பிடிச்சி கொண்டு போய் பண்டார கேஸு, கோயில் வரக்கூடிய பக்தர்களை தரிசனம் காட்டுறீர் என்று ஏமாற்றினார், 500 ரூபாய் வாங்கினான்னு சொல்லி கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
இதையெல்லாம் மாற்றுவதற்குத்தான் நாம் தேவை. பாரம்பரியம் என்று சொல்லக்கூடிய அந்த பழனி கோயிலுடைய பாரம்பரியத்தை எடுத்தால் அதில் சூத்திரர்களை அவர்களுக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமை, அவர்கள் கையில் அந்த கோவிலுடைய நிர்வாகத்தை கொடுப்பது, அவர்களுடைய பூசை உரிமையை உறுதி செய்வது, இதெல்லாம் தானே நம்முடைய தேவையாக இருக்க முடியும்.
இல்லை, இன்றைக்கி அதிஅசுரன் தோழர் வந்து இப்போ கூட கடுமையாக விமர்சனம் பண்ணி எழுதியிருக்கார். அவர் வந்து அந்த பழனி தேவஸ்தான கல்லூரியில் படித்தவர். அவர் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் RSS வந்து அங்கே எந்த அளவுக்கு இருந்தது, அதை எதிர்த்து அவர்கள் வேலை செஞ்சு மண்டை உடை வாங்கி அடித்து மண்ணு கட்டி அவங்க தன்னுடைய இயக்க கொள்கைகளை வந்து உள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கு அறநிலைத்துறையினுடைய சார்பில் நடக்கப்பட்ட பழனி தேவஸ்தானத்தினுடைய கோயில் கல்லூரியில் தான் படித்தார். அதெல்லாம் நம்ம நேரடியாக நம்ம வரலாற்றில் நம்ம ரொம்ப பெரிய ரொம்ப காலம்லாம் கிடையாது. அங்கே RSSனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ அதை வந்து மீட்கக்கூடிய வேலைகளில் இவங்க ஈடுபட்டாங்க. இதுதான் சமூக நீதிக்கான போராட்டங்கிறது. நம்ம கண்ணு முன்னாடி நடந்த விஷயம் இதெல்லாம்.
இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது அர்ஜுன் சம்பத் அமைச்சர் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், அப்படி ஒரு புகைப்படம் வருகிறது என்றால் அது சொல்லக்கூடிய செய்தி என்ன? திராவிட இயக்க பற்றாளர்களுக்கும் திமுக இது என்ன செய்தியை கொண்டு போய் சேர்க்கும்?
காங்கிரஸுக்காரையெல்லாம் கேள்வி கேட்குறாங்க.
ஏங்க, ஒரு நிர்வாக பொறுப்புல ஒரு கட்சி அளவில் ஒரு பெரிய ஆளு, அது பாஜகவுக்கு 4 MLA இருக்காங்க, அவங்க வந்து உட்கார்ந்தா அது வேற. அமைச்சர் பக்கத்தில் உட்காருவதற்கு இந்த ஆசாமிக்கு இருக்கிறது.
என்ன தகுதி இருக்கு முதல்ல?
அப்புறம் அது கீழே என்ன செய்தியை கொண்டு போய் சேர்க்கும், அது ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
இப்போ இவை அனைத்துமே வந்து நியாயமான விமர்சனங்கள். திமுகவுடைய ஆட்சியில் முருகனுக்கு மாநாடு என்பதை கொள்கை மறவர்கள் எதிர்க்கக்கூடிய புள்ளிகள். இதனுடைய மறுபக்கம் ஒன்று இருக்கிறது. அறநிலையத்துறையை அபகரிக்கக்கூடிய பாஜகவுடைய செயல் திட்டம், அது வெறுமனே பாஜகவுடைய செயல் திட்டமாக மட்டுமில்லாமல் நீதித்துறை வரைக்கும் எப்படி செயல்படுகிறதுங்கிறத பார்க்கணும்.
ம்
ஒரு இன்றைக்கு இந்த நியாயமான விமர்சனங்களுக்கு இடையில முனகலா ஒரு திமுகவை இதில் கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்கக்கூடிய திருட்டு வேஷ கும்பல்களும் இருக்கின்றன.
ஆமாம்.
அவங்கெல்லாம் இது மாதிரியான கோர்ட்டுகளில் இது வரும்போது யாருமே வாய் திறப்பது கிடையாது. அது திமுகவுடைய பிரச்சனையாக, அரசுடைய பிரச்சனையாக மட்டும் கடந்து போகப்படும். ஓல்டேஜ் ஹோமா அது எப்படி கட்ட முடியும்?
ம்
கல்வி நிறுவனங்களா? அறநிலையத்துறைக்கு எப்படியா கல்லூரி கட்டுவ?
பள்ளி நடத்துவதா வேலை அப்படின்லாம் கேட்டாங்க. ஒரு அறநிலையத்துறைக்கு பள்ளி நடத்துவதும் கல்லூரி நடத்துவதுமா வேலை அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அந்த பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் சமூக நீதி பின்பற்றப்பட்டு தான் மாணவர்கள் வராங்க, அல்லது அங்கே ஒரு கல்விக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துகிறாங்கிறதே ஒரு நல்ல விஷயந்தான்.
அரசிடம் இல்லாமல் தனியார் கோவில் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் எந்த மதமானாலும் அவர்கள் அத்தனை பேரும் கல்வி நிறுவனங்கள் நடத்தி வருகிறார்
நடத்தி வராங்க. கோயில் குடுன்னு கேட்டவனே பண்ணிட்டு இருக்கான்.
இல்லையா?
ம்
அப்போ அரசாங்கம் ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில அந்த பேர்ல ஒரு சுப்பிரமணிய சுவாமினா சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பள்ளிக்கூடங்கள்னு ஒன்று கட்டி நடத்தினா அதை எதிர்க்கிறார்கள். அதை வெறுமனே வார்த்தைகளால் மட்டும் எதிர்ப்பதில்லை, கோர்ட்டுக்கு போய் சொல்லுகிறார்கள்.
ம்
கடைசியில் கோர்ட்டும் அது ஏன்னு கேட்குது. அறநிலையத்துறை வருமானத்தில், கோவில் வருமானத்தில் எப்படி நீங்க ஸ்கூல் நடத்தலாம், படிப்பு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குது.
ஸ்கூல் நடத்தலாம், ம்
இந்த தீர்ப்புகள்லாம் வரும்போது இப்படி கோர்ட்டு கேள்வி கேட்கும் போதெல்லாம் இவர்கள் யாரும் பதில் சொல்லுவதில்லை. இன்றைக்கு நீங்கள் நியாயமான விமர்சனம் வைக்கும்போது கூட சேர்ந்து அரோகரா போடுவதற்கு இவர்கள் வருகிறார்களே தவிர அப்போது யாரும் கேட்பதில்லை.
நீங்கள் வந்து குற்றவாளி கூண்டிலையோ அல்லது விசாரணை கூண்டிலையோ ஏறி நிற்கும் பொழுது உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு குரல் கொடுப்பதற்காக இவர்கள் யாரும் வரல. இன்றைக்கி உங்களை விமர்சிப்பவர்கள் தான், உங்களை கேள்வி கேட்டு அறிக்கை விடுபவர்கள் தான் உங்கள் பின்னாடி வந்து நிற்பாங்க அன்றைக்கும்.
இன்னொன்று, சுயமரியாதைக்காரர்களான நாம் எதிர்ப்பது தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 99% மக்களுக்கு இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் திமுக மீதோ அரசின் மீதோ என்ன விமர்சனம் இருக்கிறது?
ம் கிடையாது.
எதுவுமே கிடையாது. முருகனுக்கு ஒரு விழா நடத்துறாங்களாம்ப்பா,
நல்லது தானே.
அப்படித்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இப்ப ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பாமரர்களுடைய பிரதிநிதித்துவம் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். முற்போக்கான தலைவன் அல்லது முற்போக்கான தலைமையால் அவனது கீழே செயல்படக்கூடிய சர்வாதிகாரம் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லிபரல் தன்மையோடு இருக்க முடியும்.
ம்
கீழே இருக்கவன் எவனை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, நான் முற்போக்காக சிந்திக்கிறேன், எனக்கு கீழே சர்வாதிகார தன்மையுடன் இந்த அரசு செயல்பட வேண்டும்னு யாராவது நினைத்தார்கள் என்றால், அப்படி ஒரு சர்வாதிகாரம் ஆட்சியில் இருந்தால்தான் பாமரர்களுடைய எண்ணங்கள் அது முட்டாள்தனமாக இருக்கிறதோ பிற்போக்குத்தனமாக இருக்கிறதோ அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக மறுதளித்து விட்டு செயல்பட முடியும். பாமரனுக்கு சுதந்திரமே இல்லாத ஒரு சர்வாதிகாரம் முற்போக்காக இருந்து மயிரையா புடுங்குவதுங்கிற புள்ளியிலிருந்து தான் நாமெல்லாம் மக்களாட்சியின் மாண்பை பேசி அதன் பின்னால் நடக்க தொடங்குறோம். சுதந்திரமே இல்லாத சர்வாதிகாரத்தை வைத்துட்டு அது முற்போக்கா இருந்தா என்ன, பிற்போக்கா, கழுத வெட்டியில முன்ன இருந்தா என்ன பின்ன இருந்தா என்னங்கிற கதைக்கு தான் வந்து நிற்கும்.
ம். ஆமாம்
அப்போ இந்த மக்களாட்சியில் அவனுடைய ஓட்டை வாங்கி என்னுடைய ஈகோவை தீர்த்து வை என்று கேட்பத வரட்டுவாத குரலாய் நாம் மாறிவிடக்கூடாது. நாமும் ஓட்டு போட்டிருக்கோம், நம்மளுடைய சதவீதம் என்ன, நம்மளுடைய ஈகோவை தீர்ப்பதற்கு எல்லாருடைய ஓட்டை வாங்கி எனக்கு என் விருப்பத்தின்படி செயல்படுன்னு சொல்லுவது வந்து ஒரு மாதிரியான வரட்டுவாத குரலாக மாறிவிடும். மக்களாட்சியில் திராவிட இயக்கத்துடைய வெற்றியே சனாதன அடுக்கில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்களுடைய வாக்குகளையும் வாங்கி அதில் வந்து அவங்க பெருசாக பாதிக்கப்பட்டவங்களே இல்லை, ஆனால் அவர்களுடைய வாக்கையும் வாங்கி ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கு உரிமைகளை மீட்டு கொடுப்பதில் தான் இருக்கு.
ஆமாம்.
இந்த ஸ்ட்ரக்சர் தான் சங்கிகளுக்கு புரியவே மாட்டேங்குது. அவன் இங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் கிட்ட பேசுறதே என்ன, திராவிட இயக்கம்ங்கிறது உன்னுடைய சொகுசை பறிச்சு தலித்துகளுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வர்க்க ரீதியா பின்னாடி இருக்கவனுங்களுக்கு தாண்டா செலவு பண்ணிட்டு இருக்கு, உன் காசத்தான் வாங்கி நீ நிலத்துக்கு வரி கட்டுறியே, நீ தொழிலுக்கு வரி கட்டுறியே, இதையெல்லாம் வாங்கித்தான் அவன் 1000 ரூபாய் ஏழை வாழைக்கு கொடுத்துட்டு இருக்கான், உனக்கு அது புரியலையான்னு வெளிப்படையா சொல்ல முடியல.
ம்.
அதைத்தான் சுத்தி சுத்தி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி திராவிட இயக்கம் சாதி இந்துக்களிடமும் ஓட்டை வாங்கி எல்லோருக்கும் எது நல்லதுன்னு பார்த்து செய்து அதுல வெற்றியும் அடைந்திருக்கிறது. அப்போ எல்லாருடைய வாக்கையும் வாங்கக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு யாரையும் ஒதுக்காமல் நிர்வகிக்க வேண்டிய தேவை ஒன்று ஏற்படுகிறது. இல்லாவிட்டால் அது வந்து ரொம்ப எளிதாக கவுண்டர் போலரைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பாஜக சொல்லக்கூடிய இப்ப நான் சொன்ன வாதம்லாம் ஏன் இங்க எடுபட மாட்டேங்குதுன்னா, செய்யக்கூடிய காரியம் நோபலா இருக்கு, அதை நீங்க வெளிப்படையா தப்புன்னு சொல்ல முடியாது. ஏழைபாளைகளுக்கு தானே செய்யறாங்க, படிப்புக்கு தானே செய்யறாங்க, கோயில் சொத்துல கோயில் குண்டியல் வருமானத்துல மருத்துவமனையும் ஸ்கூலும் தானடா நடத்துறான், நீ வாய மூடுற சங்கி நாயேன்னு மக்கள் பேசுகிறார்.
ம். ஆமாம்
அதுக்கு தான் அவன் அஞ்சுறான். எனவே இந்த விமர்சனங்களுக்கும் ஒரு எல்லை வேண்டும், அதுல வந்து பகுத்தாய்ந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப பழனியிலே சமுதாய சீர்திருத்த மாநாடு நடத்திய இயக்கம், அந்த ஒரு வீடியோ கூட இருக்குமே SSR குரல்ல,
ஆமாம். ஒரு படத்தில் வந்ததை படத்துக்குள்ளே வச்சுருப்பாங்க அதை.
அன்றைக்கு இருந்த திராவிட இயக்க தலைவர்கள் வந்து பெருந்தலைவர்கள் இருந்து புரட்சி நடிகர் எம்ஜிஆர் வரைக்கும் அத்தனை பேருடைய வீடியோக்களும் வரும்.
பழனியில் செப்டம்பர் 17 மதுரை மாவட்ட திராவிட சமுதாய சீர்திருத்த மாநாடு. அறிஞர் அண்ணா மற்றும் முன்னணி வீரர்களும் கலந்து கொள்வார்கள். அனைவரும் வருக.
சமுதாய சீர்திருத்த மாநாடு இதே பழனியில் திராவிட இயக்கத்தால் நடத்தப்பட்டது. அது நடத்திய இயக்கத்துக்கு முத்தமிழ் முருகன் மாநாடா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால், ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டும் தான் வேண்டும்.
ம்.
சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு கடந்த வருடம் பேசி நேஷனல் லெவல்ல பஞ்சாயத்தை கிளப்பலையா?
அதுவும் பக்கத்தில் இதே அமைச்சர் தான் உட்காந்துருந்தார். அவரும் அதே காவி வேட்டியோட தான் உட்காந்துருந்தார். காவி வேட்டியோட தான் கலந்துக்கிட்டு தான் வந்து அவங்களுடைய எரிச்சலே அதுவாக தான் இருந்துச்சு.
ஸோ நம்ம இந்த முருகன் மாநாட்டுக்கு தேவையில்லாத பக்கத்திலிருந்து வெளிச்சத்தை கொடுக்கிறோம். அது யாரை நோக்கி இருக்க வேண்டுமோ?
இல்லை, ஒரு மாநாடு நடத்துனதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போ மாநாடு நடத்துனதுலேயோ அறநிலையத்துறை வந்து ஒரு பல்வேறு விழாக்கள் நடக்குது, திருவிழாக்கள் ஆணி திருமஞ்சன விழா நடக்குது, பல்வேறு குடமுழுக்கு நடத்துகிறாங்க, எல்லாமே நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
குடமுழுக்கு நடத்துறாங்க.
ஒரு மாநாடு நடத்துகிற பிரச்சனை கிடையாது. தீர்மானங்கள் தான் பிரச்சனை. இப்போ இந்த ப்ரீச்சிங் வந்து எப்படி வந்து மற்ற ஒரு சிறுபான்மை இதெல்லாம் வந்து இவங்க வந்து பாஜகக்காரர்களோ ஆர்எஸ்எஸ்காரர்களோ குற்றம் சொல்லிட்டு இருக்காங்களோ அதே வேலையை வந்து இவங்களை செய்தால் இது எப்படி சரியாக இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வியை பகுத்தறிவாளர்கள் கேட்குறாங்க.
முருகன் மாநாடு என்பது அறநிலையத்துறையுடைய நிர்வாக செயல்பாடு.
கந்தஸ்
அதனுடைய தீர்மானங்களில் செக்யூலர் தன்மைக்கும் திராவிட இயக்கத்துடைய கொள்கை கோட்பாடுகளுக்கும் இடர் வருகிறது என்றால் அது கண்டிப்பாக விமர்சிக்கப்படத்தான் வேண்டும். அப்ப அடிப்படையில் தேர்தல் கூட இல்லாத ஒரு காலகட்டத்தில் இந்த மாநாட்டால் திமுகவுக்கு என்ன பலன் இருக்க முடியும்? சில பேர் சொல்றாங்கல்ல, ஓட்டுக்காக இதை பண்றாங்க.
ம்
என்ன ஓட்டுக்காக இதை பண்ண, இங்க அதுக்கு ஓட்டே இல்லடா.
ம் இப்போ தானடா குத்து குத்துன்னு குத்தி வாங்கி உட்காந்துருக்கோம். 40க்கு 40, இதுக்கு மேலே
முருகனுக்கோ ராமனுக்கோ யாருக்கும் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடையாது.
கிடையாது.
அது ஓட்டுக்காக செய்யப்படக்கூடிய வேலையும் கிடையாது.
கிடையாது.
அப்ப இதுல பண்றதால உங்களை போன்றவரிடம் திட்டு வாங்குவதை தவிர என்ன பெரிய பலன் இருக்க முடியும்?
பலன் இருக்க முடியும்.
அப்ப அதுக்கு உள்நோக்கம்னு எதுவும் கிடையாதுங்கிறத முதல்ல அடிப்படையில புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஈகோ வந்து இது இன்றைக்கு முருகனுக்கு செய்ததை நாளைக்கு ராமனுக்கு செய்வாயா, பாபருக்கு செய்வாயா?
ம்
இப்ப இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுடைய ஈகோவிலிருந்து எழக்கூடிய ஒன்று. இந்த ஈகோ இங்கே திமுக ஆட்சியில் இல்லாமல் வேறு எந்த கட்சி ஆட்சியிலிருந்து நடந்தாலும் அந்த ஈகோ எழாது என்றால் அந்த ஈகோவுக்கு உள்நோக்கம் இருக்கிறதுன்னு தான் பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ ஆசிரியர் பாராட்டம் இப்போ விமர்சனம் பண்ணி ஒரு விடுதலையில் எழுதியிருக்காரு. அதே ஆசிரியர் வந்து இவர் அனைத்து சாதியின் அர்ச்சனராக 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. திருவான்மியூரில் ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி திடீர்னு அறிவித்து 64 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து பணி நியமன ஆணை வழங்குறாங்க. அதே ஆசிரியர் பாராட்டினார். அதே மாதிரி வந்து ஒரு 5500 கோடி 5000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அவர் ஸ்பாட்டில் போய் வந்து புல்டோசரோட வந்து கோயில் சொத்துக்களை மீட்டெடுத்துட்டு வந்தார். அதை வந்து ஆசிரியர் பலமுறை பாராட்டியிருக்காரு. அப்படி பாராட்டிய ஆசிரியர் ஏன் விமர்சனம் பண்ணுகிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எந்த புள்ளியில் விமர்சனம், அதை நம்ம வந்து இப்போ திரும்ப பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல என்ன சறுக்கி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
எனக்கும் கோபம் தான், என் வாக்கு இதற்காகவா தோன்றத்தான் செய்யும். ஆனால் அதை எதிர்ப்பதற்காக கட்சியும் ஆட்சியும் திட்டுவது வேலை அல்ல. அதை எதிர்ப்பது நம்முடைய கொள்கை. ஆனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்களுடைய மூடத்தனத்தை சகித்துக் கொள்வதை போலத்தான் இதையும் சகித்துக் கொள்ளணும்.
ம்.
அதோட தான் அந்த விமர்சனத்தை வைக்கணும். ரெண்டாவது, அறிவு நாணயம் உள்ளோர் திமுகவுடைய தலைமைக்கு இந்த மாநாட்டின் பிரச்சனைகளை எடுத்து செல்வதற்கு தங்களுடைய திறனை பயன்படுத்த வேண்டும், தங்களுடைய வலிமையை பயன்படுத்த வேண்டும். அரசு கட்சி என்பதெல்லாம் வந்து நம்மளுடைய அனைவருடைய தொகுப்பு தானே. இதை முன்வைத்து திமுகவை கற்பு நிரூபிக்க சொல்லுவது
இல்லை, அது கற்பனை சொல்கிறதுன்னா இவங்க இதில் கோடிக்கணக்கான பக்தர்கள் போகக்கூடிய ஒரு சபரிமலையினுடைய அந்த சாஸ்தாவினுடைய சிலையை செய்து கொடுத்தவருடைய பேரன் தான் வந்து இன்றைக்கி அமைச்சராகவே இருக்கார், திமுக அமைச்சரவையில். அவரும் வந்து அதுக்குரிய எல்லா அந்த இவர் சொல்லக்கூடிய இப்போ நெறிமுறைக்கெல்லாம் உட்பட்டு தான் இருக்கார், பக்தி நெறிமுறைக்கெல்லாம் உட்பட்டு தான் இருக்கார். அது மட்டும் பிரச்சனை கிடையாதுங்கிறதானே விஷயம்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் அந்த நியமனத்துக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அது இன்னும் நீடிக்கிறது. அதெல்லாம் மிக முக்கியமான பிரச்சனை.
பிரச்சனை.
அதுதானே நமக்கு தேவையான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க செய்யும். இதிலெல்லாம் காட்டக்கூடிய ஆர்வம் அங்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள், வரக்கூடிய விமர்சனங்கள்லிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய புள்ளி.
குறிப்பாக அந்த பொதுமக்களில் ஒருத்தங்க சூத்திரர்கள் வந்து ஒரு கையில் இருந்த ஒரு கோயில் பறிபோனது வந்து நமக்கு கண் தெரிஞ்ச வரலாறு பழனி கோயில்.
பழனி.
அங்கே வந்து இல்லை நீங்கள் நியமித்து அந்த ஒரு இதை பண்ணியிருந்தால் இந்த மாநாடு வந்து உலகம் முழுக்க உண்மையாலுமே வந்து என்ன நோக்கத்துக்காக செய்யப்பட்டதோ அதை விட பெரிய புகழோடு இருந்து இந்த மாநாடு முடிஞ்சிருக்கும்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.